Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரமலான் ஸ்பெஷலான நோன்பு கஞ்சி தாங்க. எல்லோருமே ரொம்ப ஆவலாக இருப்போம், எப்படா ரமலான் வரும் நோன்பு கஞ்சி சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு. ஆனாலும் சிலர் வந்து தயக்கத்தோடையே இருப்பாங்க. ஏன்னா சுகர் இருக்கும், டெய்லி அரிசி கஞ்சி குடிக்க முடியாது. அப்புறம் மூட்டு வலி இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாமே தினமுமே நம்ம அரிசி கஞ்சி சாப்பிட முடியாதுன்னு ஒரு தயக்கத்தோடயே இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓட்ஸ் வச்சு நம்ம நோன்பு கஞ்சி செய்ய போகிறோங்க. இதுக்கு கறி, அரிசி இப்படி எதுவுமே தேவையில்லை. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கஞ்சிக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம எடுத்துடலாம். பாசிப்பருப்பு ஒரு 3 ஸ்பூனும் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வைக்கும்போது சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கஞ்சிக்கு தேவையான ஓட்ஸ் எடுத்துடலாம். ஓட்ஸ் வந்து நான் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து 75 கிராம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது தண்ணியெலாம் ஊற்ற வேணாம், அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நான் அளந்து மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு ஊறிடுச்சு. இதை தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஏன்னா நம்ம பருப்பும் ஓட்ஸும் ஒன்றா போட்டோம்னா ஓட்ஸ் ரொம்ப கரைஞ்சி போயிடும், பருப்பு வேகாது. அதில் பருப்பை வந்து ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி கட் பண்ணிடலாம். ஒரே ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளியும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பருப்பு வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம கஞ்சி தாளித்து விட்டுறலாம். நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். நான் வந்து பாத்திரத்தெல்லாம் செய்ய போகிறேன். இப்போ அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், ரீஃபைண்டர் ஏதாவது சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்துருங்க. அடுப்பை வந்து நம்ம சிம்மிலே வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் வதக்குற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கல்பாசி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதும். ஏன்னா நம்ம கறி எதுவும் சேர்க்கலை, இந்த மசாலாவுக்கு ஓட்ஸுக்கு மட்டும்தான். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதை ஒட்டாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிறலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து ரொம்ப குட்டியாக நறுக்க வேணாம், ஏன்னா கரையக்கூடாது. கொஞ்சம் கஞ்சியில் வந்து தக்காளி பார்க்குற மாதிரி தெரிஞ்சால் தான் அழகாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு விருப்பம் தான். உங்களுக்கு கலராக கொஞ்சம் வேணும்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துருங்க. நம்ம வந்து ஓட்ஸ் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கோன்னா ஒரு 4-5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஓட்ஸ் வந்து வேக வேக வந்து திக்காய் வரும். அதனால் நல்லா தண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கஞ்சி எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஓட்ஸை வந்து கழுவிக்கிட்டேன். லைட்டாக ஒரே ஒரு தண்ணி மட்டும் வச்சு கழுவிக்கோங்க, நிறையாலாம் கழுவ வேணாம். கழுவுன ஓட்ஸை இது கூட சேர்த்துடலாம். நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை இது கூட சேர்த்துடலாம். நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிறதா இருந்தால் இந்த டயத்தில் ஓட்ஸும் பருப்பும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரே ஒரு விசில் வச்சுக்கோங்க. பருப்பை வந்து நல்லா ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஓட்ஸ் கூட சேர்ந்து வெந்து வரும். ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும். தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ஏன்னா ஓட்ஸ் வந்து கீழே ஒட்டி வரும். அதனால் நல்லா மிதமான தீயில வச்சுட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுருங்க. நோம்பு கஞ்சினால தேங்காய் பால் ஊற்றினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து இந்த திக்னஸ் போதுன்னா நீங்கள் இப்படியே கூட எடுத்துக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கணுன்னா தேங்காய் பால் கொஞ்சம் எடுக்கணும். நான் ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். நிறைய தேங்காய் வேணாம், ஓட்ஸுக்கு கொஞ்சமாக தேங்காய் ஊற்றினாலே போதும். ஒரு 2 சில்லு அளவுக்கு நல்லா தேங்காய் அரைச்சி பாலாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு கப்புக்கு. இல்லாட்டினா நைஸாக நீங்கள் அரைச்சிட்டு கூட தேங்காயை சேர்த்துக்கிறலாம். நான் வந்து தேங்காய் பால் ஒரு கப்பு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு போதும்னு பார்த்துக்கோங்க. சூடாக சாப்பிட்றதுக்கு இது கரெக்டாக இருக்கும். லேட்டானா திக்காயிரும் நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க கஞ்சி கொதிக்கும் போதே. எனக்கு வந்து இதை காலை டிஃபனுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன். அப்படியே சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்றா இருந்தால் ஓட்ஸ் கொதிக்கும் போதே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணி ஆக்கிக்கோங்க. இப்போ தேங்காய் பாலும் சேர்த்துட்டோம். அவ்வளோதான். இது நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. லைட்டாக ஒரு கொதி வந்தாலே போதும், நமக்கு நோம்பு கஞ்சி ரெடி ஆகிடும். இப்போது கஞ்சி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். மேலே கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு கொதி கொதிச்சாலே போதும். ரொம்ப நேரம் தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க விட்டிங்கன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால் இப்படியே கொதிக்க வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி உங்களுக்கு சேர்க்குறா இருந்தால் கூட ஓட்ஸ் வேகும் போதே நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு கொத்தமல்லி புதினா சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். சூப்பரான ஓட்ஸ் கஞ்சி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த நோம்பு கஞ்சி வந்து தயக்கம் இல்லாமல் எல்லாருமே சாப்பிட்லாங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக நோம்பு கஞ்சி இதை எடுத்துக்கோங்க. நைட்டு சாப்பாடாகவே நீங்கள் நோம்பு திறந்துட்டு எடுத்துக்கலாம். சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மட்டன், சிக்கன் இப்படி எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதில் காய்கறி சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, உங்களுக்கு எந்த மாதிரி காய் தேவையோ, காளான், இப்படி உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் தாராளமாக காய்கறி சேர்த்துக்கலாம். கறி சேர்த்து செய்கிறவங்களும் செஞ்சுக்கிறலாம். இல்லை எனக்கு வேணாம், எனக்கு சுகர் ப்ரெஷர்லாம் இருக்குது, கறி அரிசி எதுவும் வேணான்னா கண்டிப்பாக இது போல் செஞ்சு பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதே மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இது சின்ன குழந்தைங்கலேருந்தே பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு எடுத்துக்கிறலாம்.
என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், எனக்கு மூட்டு வலி அதிகமாகிடுச்சுன்னா ஒரு 4 நாளைக்கு காலை சாப்பாட்டில் தொடர்ந்து ஓட்ஸ் தான் நான் எடுத்துக்குவேன். பால் ஊற்றி இனிப்பு போட்டும் சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். இனிப்பு பிடிக்காதவங்க இது போல் கஞ்சியாக செஞ்சும் எடுத்துக்கிறலாம். நார்மல் டேஸ்லேயே நம்ம காலை சாப்பாடு அதை எடுத்துக்கோங்களேன், நல்லா பலன் கொடுக்கும். கண் கூட தெரியும் நமக்கு கால் வலி குறையிறது. இஃப்தார் நேரத்தில் இது போல் செஞ்சிங்கன்னா நீங்கள் நைட்டு சாப்பாடாகவும் நோன்பு திறக்கிறதுக்குமே நீங்கள் இதை வச்சுக்கலாம். ஏன்னா வேலையும் ரொம்ப ஈஸி, டக்குன்னு ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, இஃப்தார் ஸ்பெஷலாக அரிசி இல்லாமல் ஓட்ஸ் வச்சு எப்படி நோன்பு கஞ்சி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.